வணக்கங்க. போதைப் பொருட்களின் தாயகம் தமிழகமா? அண்மையில் திமுகவினுடைய முன்னாள் உறுப்பினர் ஜாஃபர் சாதிக் மற்றும் அவருடைய நான்கு கூட்டாளிகள் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி டில்லியில் உள்ள திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் விசாரணை மேற்கொண்ட பொழுது பல மாணவர் சங்கங்களின் நிர்வாகிகளுக்கு ஜாஃபர் சாதிக் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்திருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இது குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறுகையில், ஜாஃபர் சாதிக் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் வெளி மாநிலங்களிலிருந்து சென்னையில் தங்கி படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை குறிவைத்து போதைப் பொருட்களை விற்பனை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. பல்லடம் அருகே இருக்கக்கூடிய செம்பிப்பாளையம் பிரிவுங்கிற இடத்துல காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த ஒரு சிறிய ரக சரக்கு வாகனத்தை நிறுத்தி வாகன சோதனையிட்ட பொழுது பதினோரு கோடி மதிப்புள்ள அரசால் தடை செய்யப்பட்ட பான் மசாலா பொருட்கள் இருப்பதை கண்டு அதிர்ச்சி உற்றனர். கத்தார் நாட்டில இருந்து பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு கிலோ கொக்கைன்கிற வகை போதைப் பொருளை கடத்தி வந்திருக்கிறாங்க. அதை சென்னை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இது ஏங்க, திமுகவை சேர்ந்த ஒன்றிய குழு உறுப்பினர் திரு சுபாஷ் சந்திர போஸ் என்பவர் சிறுவர்களுக்கு விற்பனை செய்வதற்காக அறுநூறு கிலோ குட்கா வகை போதைப் பொருட்களை கடத்தி வந்திருக்கும் பொழுது காவல்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை பதவியிலிருந்து கூட நீக்கியிருக்காங்க. இவ்வாறு திமுகவினர் தமிழகத்தில் அனைத்து விதமான போதைப் பொருட்களையும் விற்பனை செய்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு தெளிவான கேள்வி நம்ம இடத்துல தோணுது. இவர்களே போதைப் பொருட்களை கடத்திட்டு இவர்களே போதைப் பொருட்களை ஒழிப்போம் தடுப்போம் அப்படின்னு சொல்லி பொய்யா நாடகம் ஆடிட்டு இருக்காங்களோன்னு தோணுதுங்க. நன்றிங்க.